ரொம்ப காலத்துக்கு முன்னாடி சோப்பு இல்லாத காலத்துலலாம் இந்த மரத்தில் வரக்கூடிய காய்களை தான் நுணுக்கி வந்துட்டு துணி துவைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணாங்க. இப்பயும் நாங்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறோம் மலை கிராமங்களில்.
நெய்யமலை தான் வந்திருக்கிறோம். நம்ம சேனலில் நம்ம ரெகுலராகவே மலையும் மலை கிராமத்தில் உள்ள மக்களை பற்றி நம்ம வீடியோ போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நெய்யமலை மக்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஐயா நடந்து வந்துட்டு இருக்காரு. இந்த ஊரை பற்றி அந்த ஐயா கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த இருக்கு உங்க சீட்.
தெரியுது, நீ மூடு.
நெய்யமலைக்கு கொஞ்ச நேரம் நடந்து போயிட்டு இருந்தோம். நடந்து போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாச வித்தியாசமான மரங்கள்லாம் இருந்துச்சு. அதில் ஒரு மரம் உங்களுக்கு இதை நான் சொல்லி ஆகணும்.
நெய்யமலை.
ம்.
நெய்யமலை அண்ணாண்டி அக்கரைப்பட்டி தான். அப்புறம் நாண்டி பிடிப்பாங்க.
ஓ, இது முடிஞ்சிச்சா? நெய்யமலை தாண்டி வந்துட்டோமா?
ஆமாம் ஆமாம்.
அவங்க தோட்டத்தில் வச்சிருக்காங்க.
தோட்டத்தில் தனித்தனி வச்சிருக்காங்க. சரி சரி. எங்கே போகுது லோடு?
கேரளா, திருவூர், திருச்சூர், கோழிக்கோடு.
ம் ம். இப்போ கான்ட்ராக்ட் முடிச்சா போதும், கையில் காசு கிடைச்சா போதும் அப்படின்னு இல்லாமல்
எல்லா பயிர் போட்டாலுமே வரும்.
ஓ, அதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை செடி இருக்குது. பாருங்க, இந்த செடியை பற்றி நான் இந்த செடியில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. என்னப்பா குறைகள் மட்டுமே சொல்கிறீங்க, நிறைகள்லாம் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்பீங்க. காலையில் எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க?
காலையில் ஒரு 8 மணிக்கு கிளம்பணும்.
காலையில் 8 மணிக்கு கிளம்புறீங்களா?
ஆமாங்க.
ம். அப்புறம் ஈவினிங் எத்தனை மணி வரைக்கும் இருப்பீங்க?
ஈவினிங் 5 மணிக்கு கிளம்புவோம்.
அதனால எவ்வளோ மக்களுக்கு எவ்வளோ கஷ்டம்.
ம். இப்போ வண்டி இருக்கிறீங்களா? வண்டியில்
வண்டியில் போயிடுறாங்க. வண்டி இல்லாதவங்களுக்கு அது தெரியாதீங்க, அப்படி நடந்தே தான் சின்னப்பட்டு ஆகணும்.
வணக்கம் மக்களே, இது நம்ம Aramudan Allrounder. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
நெய்யமலை தான் வந்திருக்கிறோம். நம்ம சேனலில் நம்ம ரெகுலராகவே மலையும் மலை கிராமத்தில் உள்ள மக்களை பற்றி நம்ம வீடியோ போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நெய்யமலை மக்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மலை கிராமத்துக்கு அப்புறமேட்டுக்கு மலை சார்ந்த பகுதிகளுக்கெல்லாம் போகும்போது, ட்ராவலிங் போகும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நடந்து போக ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு அங்கே இருக்க இயற்கை காட்சிகள்லாம் நம்ம மொபைலில் இத்தனை நாளாக பார்த்துட்டு இருந்திருப்போம்ல, அந்த மாதிரி மொபைலில் பார்த்த இயற்கை காட்சிகள்லாம் நம்ம லைவாக நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். பொறுமையாக நின்று ஒன்று ஒன்றையும் ரசிச்சுட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய மூலிகை செடிகள்லாம் நம்ம பார்த்துருப்போம் மொபைலில், அப்படி இல்லைன்னா டிவியில் ஏதாச்சும் ஒரு இடத்துல எங்கேயாச்சும் ஒருத்தர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி மலை சார்ந்த பகுதிகளெலாம் போகும்போது நிறையவே நம்ம கண்ணுக்கு தென்படும். நிறையவே பார்க்கலாம், நிறைய செடிகள்லாம் பார்க்கலாம், நிறைய மூலிகை செடிகள்லாம் பார்க்கலாம். அந்த மாதிரி தான் நாங்களும் போகிற வழியில் நிறைய மூலிகை செடியெல்லாம் பார்த்தோம்.
இத்தனை நாளாக பார்த்தோம்னா நாங்களுமே அப்படியே பைக்கில் போயிட்டே இருப்போம், ஒவ்வொரு இடமா பார்த்துக்கிட்டே அப்படியே போயிட்டுருப்போம். ஆனால் இன்றைக்கி தான் வந்துட்டு நாங்கள் நடந்து போனோம். நடந்து போகும்போது அப்படியே ஒவ்வொரு இயற்கை காட்சியும் ரசிக்கும் போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த மூலிகை காற்றெல்லாம் நம்ம உடம்புல பட்டுச்சுன்னா நம்ம உடலுக்கு ரொம்ப நன்மை தரும் வகை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஐயா நடந்து வந்துட்டுருக்காரு. இந்த ஊரை பற்றி அந்த ஐயா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்கய்யா.
ஐயா என்ன இங்கே பஸ் வசதிலாம் இருக்குது சொன்னாங்க உங்கள் ஊருக்கு, ஆனால் நடந்து வந்துட்டு இருக்கீங்க கீழேருந்து.
பஸ் வசதி ஒன்றும் இல்லைங்க, மினி பஸ் தான் ஒன்று வருது.
ஒன்று மட்டும் தான் வந்துட்டு இருக்குங்களா?
அது ஒன்று வந்து காலையில் சாயந்தரம் தான் வருது.
ஓ,
அது எதுலேயும் புண்ணியம் இல்லாத வருது. வந்து மதியம் சிங்கிள் ஒன்று விட்டா மக்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
மதிய டைம் இல்லைங்களா?
ஆமாம், இதெல்லாம் இப்போ அந்த ரெண்டு பஸ்ஸும் போனாலும் ஒரு கவர்மெண்ட் பஸ் வந்தால் கூட மதியம் சிங்கிள் விட்டால் கூட எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
காலையில் காலையில் என்ன டைமிங்க்கு வருது போகுது?
காலையில் வந்து 7:30க்கு மேலேருந்து கீழே போகுது.
ம் ம்.
அதே மாதிரி சாயந்தரம் வந்து 6 மணிக்கு மேலே போகுது.
அது ரெண்டே ரெண்டு சிங்கிள் மட்டும்தான் வருது.
ரெண்டு சிங்கிள் இது மாதிரி தான் வருது. அது விட்டு உங்கள் பஸ் விட்டும் ஒன்றும் புண்ணியம் இல்லை.
ஓ, மதிய டைமில் கொஞ்சம் பஸ் விட்டாங்கன்னா கொஞ்சம் வெயிலில்
கொஞ்சம் இதாக இருக்கும், சௌகரியமாக இருக்கும்.
ம் ம்
அதனால எவ்வளோ மக்களுக்கு எவ்வளோ கஷ்டம்.
ம். இப்போ வண்டி இருக்கிறீங்களா? வண்டியில் போயிடுறாங்க.
வண்டியில் போயிடுறாங்க. வண்டி இல்லாதவங்களுக்கு அது தெரியாதீங்க, இப்படி நடந்தே தான் சின்னப்பட்டு ஆகணும்.
ம்.
அதில் தான் கஷ்டமாக இருக்குது.
இன்னுமே பேருந்து வசதிலாம் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய கிராமங்கள்லாம் இருக்குது.
ஆமாம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா ரோடு வசதியும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இல்லை. ரோடு வசதியும் பார்த்தோம்னா கொஞ்சம் குண்டும் குழியுமாக தான் இருக்குது.
இல்லை. ஆமாம்.
பார்த்தீங்கன்னாவே தெரியும், வீடியோலேயே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
டோட்டலாகவே பார்த்தோம்னா இந்த ஊருக்கு வந்துட்டு பஸ் வசதி அப்படின்னா காலையில் மலை மேலேருந்து கீழே ஒரு டைம் வருது, அதுக்கப்புறம் கீழே மலையிலேருந்து மேலே ஒரு டைம் போகுது. மொத்தமாகவே ஒரு ட்ரிப்பு தான் கணக்குக்கு பஸ் வருது. ஐயா வந்துட்டு ரொம்பவும் சிரமமாக இருக்குது, பஸ் வசதி கொஞ்சம் கவர்மெண்ட் சைட்லேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஊர் பொதுமக்களும் அதே தான் சொல்கிறாங்க. பஸ் வசதி இல்லாமல் அத்தியாவசிய பொருட்கள்லாம் வாங்குறதுக்கு கீழே போயிட்டு வரத்துக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்துட்டு இந்த ரோடு வந்துட்டு ரொம்பவும் மோசமான நிலையில் இருக்கிறதுனால சின்ன சின்ன விபத்துக்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதனால் இந்த ரோடு வசதியும் கொஞ்சம் பண்ணது பண்ணாங்க, கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ரோடு வந்துட்டு ஒரு பாதி ரோடு வந்துட்டு இந்த மாதிரி தான் கொஞ்சம் மோசமான நிலையில் இருக்குது, பழுதடைஞ்சிருக்கு. பாதிக்கு மேலே நல்லா இருக்குது, ரோடு கிளியராகவே இருக்குது. ஆனால் இந்த பாதி ரோடு மட்டும் எதனால் இப்படி பண்ணாங்கன்னு தெரில. இந்த மாதிரி மலை கிராமங்களுக்கெல்லாம் போடக்கூடிய ரோட்டை வந்துட்டு நல்லா ஆய்வு பண்ணி தெளிவான முறையில் இந்த சாலைகள்லாம் அமைச்சு கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவுமே அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கான்ட்ராக்ட் முடித்தா போதும், கையில் காசு கிடைச்சா போதும் அப்படின்னு இல்லாமல் கான்ட்ராக்ட்காரங்கெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி மலை கிராமங்களுக்கெல்லாம் போடக்கூடிய ரோடு வசதியெலாம் கொஞ்சம் நல்லா பார்த்து போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள் சொல்கிறாங்க. இந்த பழுதடைந்த சாலையால் ஏதாச்சும் ஒரு விபத்து நடந்துச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய மலை கிராம மக்கள் வந்துட்டு எவ்வளோ இன்னலுக்கு ஆளாவாங்க அப்படி சொல்லி கொஞ்சமாச்சும் யோசித்து பார்த்து இந்த மாதிரி ரோடெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக போட்டு கொடுத்தீங்கன்னா, தரமான ரோடாக போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அந்த மக்களுடைய மனமகிழ்ச்சி வந்துட்டு எப்போவுமே உங்கள் தலைமுறைக்கே வந்துட்டு ஒரு நல்ல நிலையை கொண்டுட்டு போகும். அதே அந்த மக்கள்லாம் நொந்து போனாங்க அப்படின்னா உங்களுடைய காசு பணம்லாம் என்னத்துக்காகும், எந்த மூலைக்கு போகும்னே தெரியாமல் போயிடும். கொஞ்சமாச்சும் அதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பணிகள்லாம் கொஞ்சம் நல்லா செய்யுங்க. என்னடா திடீர்னு எது ஏதோ பேசுகிறான்னு நினைக்காதீங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்துக்களை எங்களோட சேனல் மூலமாக தெரியப்படுத்துகிறோம்.
வணக்கம் மக்களே, நம்ம நெய்யமலைக்கு கொஞ்ச நேரம் நடந்து போயிட்டு இருந்தோம். நடந்து போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாச வித்தியாசமான மரங்கள்லாம் இருந்துச்சு. அதில் ஒரு மரம் உங்களுக்கு இதை நான் சொல்லி ஆகணும். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி சோப்பு இல்லாத காலத்துலலாம் இந்த மரத்தில் வரக்கூடிய காய்களை தான் நுணுக்கி வந்துட்டு துணி துவைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணாங்க. இப்போயும் நாங்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறோம் மலை கிராமங்களில். அது வந்துட்டு உடச்சி தண்ணி போட்டு தேய்ச்சோம் அப்படின்னாவே நல்லாவே சோப்பு போட்டு எந்த மாதிரி துவைக்கிறோமோ நுர வருதோ அது போல் நல்லாவே நுர வரும். துணியும் பார்த்தோம்னா பளிச்சுன்னு இருக்கும், எந்த ஒரு கரையும் பிடிக்காது இந்த காய் யூஸ் பண்ணுறதுனால.
மக்களே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ஒரு மூலிகை செடி பார்த்தோம். சிலம்பண்ண வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பார் விளக்கம். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு மூலிகை செடி இருக்குது. போகிற வழியில் நிறைய மூலிகை செடிகள்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை செடி இருக்குது. பாருங்க, இந்த செடியை பற்றி நான் இந்த செடியில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதை பார்த்தோம்னா கண்டங்கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க, இல்லை அப்படின்னா முள்ளு கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டங்கத்திரிக்காய் அப்படின்னா இந்த கண்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கத்திரிக்காயை சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த செடியில் இருக்கக்கூடிய தலைகளில் இருக்கக்கூடிய முட்கள்லாம் எடுத்துகிட்டு அரைச்சி நம்ம தேனில் கலந்து குடித்தோம் அப்படின்னா எந்த விதமான சளியாக இருந்தாலுமே சீக்கிரமாக குணமாயிரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த செடியில் இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவ குணங்களில் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே அங்கே இருக்கக்கூடிய பல மூலிகை செடிகள்லாம் பார்த்துட்டு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி தூரத்துக்கு தான் அந்த ரோடு அப்படி இருந்துச்சு. மேலே பாருங்கள், நல்லாவே இருக்குது இந்த ரோடெலாம், ரொம்பவுமே நல்லா போட்டிருக்காங்க. என்னப்பா குறைகள் மட்டுமே சொல்கிறீங்க, நிறைகள்லாம் சொல்ல மாட்டிங்களா அப்படின்னு கேட்பீங்க. அதனால தான் வந்துட்டு சரி இந்த மாதிரி ரோட்டையும் காட்டலாம் அப்படி சொல்லிட்டு காட்டுறோம். இந்த ரோடெலாம் பாருங்கள், ரொம்ப அருமையாக போட்டிருக்காங்க. அது இல்லாமல் வியூவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்பவும் பார்க்குறதுக்கே ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருந்துச்சு இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது. ரொம்ப நாள் வந்துட்டு கழித்து நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு அப்படின்னு மீன்ஸ் நம்ம ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி வீடியோ போடுறோம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்துட்டு யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி இன்னும் நம்ம சேலத்துக்குள்ளேயே நிறைய மலை கிராமங்கள்லாம் இருக்குது. நம்ம இன்னும் பார்க்க வேண்டிய இடம்லாம் நிறையவே இருக்குது. அதனால் நீங்கள் தொடர்ந்து வந்துட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுக்கறத பொறுத்து நாங்கள் அடுத்தடுத்து வீடியோஸ்லாம் போட்டுகிட்டே இருக்க தான் போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 800 சப்ஸ்கிரைபரை தொட போகிறோம். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க அப்படியே ஊருக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் சந்தித்து பேசலாம்.
அங்கே பாரு, தாமரை செடி இருக்குது அந்த ஏரியில். அவங்க சொன்னதுலேருந்து எனக்கு ஏரி ஏரின்னே வருது.
சரி, அந்த சைடு போகலாமா? ஏன் இதோட ஊர் முடியுதாங்க ஐயா, இல்லை உள்ளே ஊர்லாம் இருக்கா?
ஊர் இல்லை.
ஊர் இல்லைங்களா?
எல்லாம் காட்டு விட்டாருன்னா அந்த அது ஒரு வரைக்கும் இருக்கும்.
ம், சரி சரிங்க. நெய்யமலை எது வரைக்கும் இதில்?
நெய்யமலையா?
ம்.
நெய்யமலை அண்ணாண்டி அக்கரைப்பட்டி தான், அப்புறம் அண்ணாண்டி பிடிப்பாங்க.
ஓ, இது முடிஞ்சிச்சா? நெய்யமலை தாண்டி வந்துட்டோமா?
ஆமாம் ஆமாம்.
ஓ, சரி சரிங்க.
சரி, சேலத்துலேருந்து வரோம், அப்படியே சும்மா சுற்றி பார்த்துட்டு போகலான்னு வந்தாங்க.
ஆ ஆ.
அப்புறம் இதான் ஏரி இந்த இடையில இருக்குது அப்படின்னு நம்ம பையன் ஒருத்தர் சொல்லிட்டு போனார்.
ஆ ஆ.
இப்போ சரி பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தாங்க.
ம்.
இதுதான் ஏரிங்களா ஐயா இந்த சைடா?
ஆ, அதுதான் ஏரி.
இங்கெல்லாம் என்னென்ன விவசாயங்க பண்ணுறாங்க?
என்ன சோளம், கேவரு, பீனிச்சி, உளுந்து, குச்சி தான் நிறையா இருக்கிறது.
ஆ.
அது எல்லாம் பண்ணி அவன் விட்டுட்டாங்க.
சரிங்க சரிங்க.
குச்சி கிழங்கு தான் நட்டு வச்சுருக்காங்களா?
ஆமாம், குச்சி தான் நிறைய.
ஓ
எல்லாம் காட்டு பண்ணி அதெல்லாம் வராதுங்க.
எப்படி எல்லா பயிர் போட்டாலுமே வரும்.
ஓ
ஆ.
ம். பயிருங்களில் எது போட்டாலும் வரும்.
சரிங்க சரிங்க.
இந்த பூச்செடியெல்லாம் வச்சுருக்குறாங்க, இது எப்படி நீங்கள் எடுத்துகிட்டு போவாங்களா கீழே?
அங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க.
வண்டி ஏதாவது வருங்களா இல்லை காட்டுக்காரங்களே எடுத்துகிட்டு போவாங்க?
இல்லை காட்டுக்காரங்க இல்லை, இவத்தையும் பிரித்து இந்த இடத்துல இருந்து கொண்டாந்து போடுவாங்க அவங்களும்.
ஆ ஆ என்னென்ன பூங்க
ஒரே ஆள் அப்புறம் எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
வச்சுருக்குறாங்க?
இதெல்லாம் காக்கட்டா பூ, இந்த சின்னது மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது, அது எல்லா பூவுமே இருக்குது.
ம் ம். சரி. பள்ளிக்காடு பலாக்காடு பலாப்படியெல்லாம் போயிருக்கிறோம்.
ம்.
அங்கேயும் இது மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி இங்கேயும் போங்க, நெய்யமலைக்கும் போங்க, நம்ம ஊர் மாதிரி தான் எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. இப்போ இந்த அங்கே பலாப்படி ஆளுங்க தான் இப்போ சீத்தாக்கா எடுத்துகிட்டு போகிறது அவர் தான்.
ஓ!
சரிங்க சரிங்க.
அங்கே தாழத்தை வந்து எடுத்து அப்படி ஆழம் எடுத்துக்கிட்டு அப்புறம் அவங்க தருவாங்க.
ம் சரிங்க.
ஒட்டுக்கா எடுத்துகிட்டு போய் அங்கே குடோன் மாதிரி எதாவது இருக்குதுங்களா ஐயா? இல்லை
அது குடுவா மாதிரி இருக்குதா இல்லை கடை கடைக்கு போட, கடை கடைக்கெல்லாம் போட மாட்டாங்க, ஒரே இடத்துல போட்டுருவாங்க.
கடைக்கு? ம்.
அப்புறம் எல்லாம் பெட்டி பெட்டி அப்புறம் அனுப்பி விட்ருவாங்க.
ம்.
ம்.
சரிங்க.
ம்.
ம் வேறு ஏதாவது இந்த மாதிரி ஆறு இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்களாங்க சுற்றி பார்க்குறதுக்கு?
ஆறு பெரிய ஆறுலாம் இல்லை, இதோ அந்த இடத்துல இருக்குது தண்ணி ஓடியாந்துக்கிட்டு அது மாதிரி ஒரு சின்ன குட்டையாக இருக்கும்.
ம்
அதுலேயும் இந்த பாதியே இவத்த ரோட்டையோ போனீங்கன்னா அங்கே முன்னாடி இருக்குது.
ம் ம். சரிங்க சரிங்க.
அப்புறம் அதுவாட போய் அப்புறம் மேலே நீங்கள் மலைக்கெல்லாம் போக முடியாது.
அது எவ்வளோ தூரங்க போகணும்?
அது ரொம்ப தூரம். அங்கே இருந்து பார்த்தா மேலே தெரியுது, அது வரைக்கும் போகலாம்.
ம் ம்.
ம்.
சரிங்க. சரி, அப்படியே வந்து பார்த்துட்டு வரேன்.
ஆ. ஆ.
நெய்யமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல இருந்தும் சீத்தாப்பழம் லோடு வந்து ஏற்றிட்டு போயிட்டுருக்காங்க. இது எங்கே ஏற்றிட்டு போயிட்டுருக்காங்க, எந்தெந்த ஊருக்குலாம் கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா உங்கள் பேருண்ணா?
என் பேர் சோபிராஜுங்கண்ணா.
சோபிராஜா. ஓகே ஓகேண்ணா. இந்த சீத்தாப்பழம் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு டைம் லோடு ஏற்றிட்டு போயிட்டுருக்கீங்க?
4 நாளைக்கு ஒரு டைமுங்க.
4 நாளைக்கு ஒரு டைமா?
ஆமாங்கண்ணா.
எந்தெந்த கிராமத்துக்குலாம் போய் ஏற்றிட்டு போயிட்டுருக்கீங்கண்ணா? இங்கே நெய்யமலையில்?
நெய்யமலை மட்டும்தாங்கண்ணா.
நெய்யமலை மட்டும்தானா?
நெய்யமலை அக்கரைப்பட்டி
ம். எப்படிண்ணா ஒவ்வொரு வீட்லேயும் வச்சுருப்பாங்களா இல்லை தனித்தனியாக ஒட்டுக்கா காட்டில் ஒவ்வொரு தோட்டத்துலேயும்?
எல்லாம் ஒரு ஒரு தோட்டத்துக்கு போயிருப்போம். ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா. தோட்டத்தில் மட்டுமே தனியாக மரம்லாம் வச்சுருக்காங்களா இல்லை காட்டு சைடும் பறிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்களா?
எல்லாம் மரம் இருக்குது, அவங்க அவங்க தோட்டத்தில் வச்சுருக்காங்கண்ணா.
தோட்டத்தில் தனித்தனியாக வச்சுருக்காங்க.
ஆமாங்க.
சரி சரி. எங்கே போகுது லோடு?
கேரளா திருவூர், திருச்சூர், கோழிக்கோடு.
ம் ம் ம். இப்போ வந்து ஒவ்வொரு கிரேடாக போட்டு வெயிட் போடுவீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஒட்டுக்கா அவங்ககிட்ட வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் கிரேடு போடுவீங்களா இல்லை அங்கேயே வெயிட் போட்டு தான் வாங்கிட்டு வருவீங்களா?
இல்லை நான் அவங்க அங்கேயே வெயிட் போட்டு தான் எடுத்து வரோம்.
ம் ம். கிலோ எவ்வளோக்குண்ணா வாங்கிட்டு இருக்கீங்க?
கிலோ 22 ரூபாண்ணா.
ம் ம். சரி சரிங்கண்ணா. உங்கள் சொந்த ஊர்ண்ணா?
எங்கள் சொந்த ஊர் பெலாப்படிங்க.
பெலாப்பாடிங்களா?
கொல்லிக்கோட்டை மேலே பெலாப்பட்டின்னு சொல்லுவாங்க.
சரி சரிங்கண்ணா. அவங்க எல்லாமே நீங்களாம் ஒரே ஊருங்களா?
ஆமாம், நல்லா ஒரே ஊர் தானே.
சரி சரிங்கண்ணா.
ஒரே ஒரு ஒருத்தர்கிட்ட பேர்.
ம் ம்.
உங்கள் பேர் ஜி? பெரியசாமியா? சரி சரி. உங்கள் பேருங்கண்ணா?
சங்கர்ண்ணா.
சங்கர். உங்கள் பேருண்ணா?
பெருமாள்.
பெருமாள். சரி சரிங்கண்ணா. இது எவ்வளோ நாள் அந்த பிஸ்னஸ் இப்போ சீசன் டைமில் மட்டும் தான் பண்ண முடியும்?
3 மாதம் ஆகுதுண்ணா.
ஆமாங்க, சீசன் டைம்
சீசன் டைம் மட்டும் தான்.
ம்.
பொங்கல் வரைக்கும் வரும்.
பொங்கல் டைம் வரைக்கும். எத்தனை மாதத்துக்குன்னா? 3 மாதத்துக்கா?
3 மாதம்.
3 மாதம்
அதுக்கப்புறம் வேறு என்னென்னா தொழிலெலாம் பண்ணுவீங்க?
மாங்காய் தாண்ணா.
மாங்காய்.
ம், மாங்காய் தாண்ணா.
ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு மாதிரி.
ஆமாங்க.
ம். இப்போ அடுத்தடுத்து இப்போ இது 3 மாதம். மாங்காய் எத்தனை மாதத்துக்கு இருக்கும்?
மாங்காய் 3 மாதம் இருக்கும்.
ஓ சரி சரிங்கண்ணா. அடுத்து வேறு ஏதாச்சும் விவசாயம்லாம் பண்ணுவீங்களா?
ஆ, விவசாயம் பண்ணுண்ணா.
ம். எந்த மாதிரி விவசாயம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க உங்கள் கிராமத்தில்?
குச்சி கிழங்கு வைக்கிறோண்ணா,
ம்.
மரவள்ளி.
பீன்ஸு, தக்காளி, காய்கறி எல்லாம் நிறைய விவசாயம் எல்லாம் நாங்கள்லாம்.
ம். இங்கே அதிகமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா குச்சி கிழங்கு தான் வச்சுருக்கீங்க.
கேழ்வரகு,
ம்.
கம்பு, இது மாதிரி எல்லாம் பல தானியம் எல்லாமே போடுவோம்.
ஆ. இங்கே நெய்யமலை, அப்புறமேட்டுக்கு பள்ளிக்காடு.
அருண்துமலை, அக்கரைப்பட்டி.
ம் ம் ம். எல்லா சைடுமே இந்த மாதிரி குச்சி கிழங்கு இந்த மாதிரி விவசாயம் அதிகமாக இருக்குது.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
ம் ம். வேறு ஏதாச்சும் ஸ்பெஷலாக ஏதாச்சும் விவசாயம் சொல்லணும்னா எதை சொல்லலாம்?
இல்லைண்ணா, இது மட்டும் தான் ஸ்பெஷல்ன்றது இதுதான்.
அப்புறம் பூச்செடிலாம் வச்சுருப்பீங்க போல்.
ஆ, வச்சுருக்கோம்ண்ணா.
ம். பூச்செடியில் என்னென்ன மாதிரி பூச்செடிலாம் வச்சுருக்கீங்க?
காகட்டம் வச்சுருக்கோண்ணா.
ம் ம் ம்.
சாதிமல்லி, அரளி.
பூச்செடி எப்படி ரெகுலராக பூ கொண்டு போயிட்டுருப்பீங்களா?
டெய்லி ரெகுலராக.
ஆ, எவ்வளோ கிலோ போயிட்டுருக்கு பூச்செடிலாம்?
அது கிலோ டெய்லி மார்க்கெட்டுங்கண்ணா.
டெய்லியுமா?
ஆமாங்கண்ணா.
சரி.
100 இருந்து ஸ்டார்டிங்ண்ணா.
ஆ ஆ. இப்போ அரளிப்பூலாம் வச்சுருக்கீங்களா?
அல்ல இல்லைண்ணா.
ஆ, வச்சுருக்கோங்கண்ணா.
அல்ல
காக்கட்டா பூ.
அரளி, காகட்டம் மூணுமே இருக்குண்ணா.
ம் ம். இப்போ ரெகுலராகவே எல்லா பூவுமே ரெகுலராக இருப்பீங்களா, இல்லை அது சீசன் கண்டா தான் அப்படின்னு சொல்லி?
இல்லைண்ணா, அது எல்லாம் ரெகுலராண்ணா.
எல்லா சீசன்லேயுமே இருக்கும் பூவு. ஓ சரி சரிண்ணா. ம். வேறு மேட்டுக்காட்டில் என்னென்னலாம் போட்டுட்ருக்கீங்க விவசாயங்க?
வரகு, தெனை, சாமை, மக்காச்சோளம், சோளம்.
ம் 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 ம். உங்கள் சைடு இந்த ரோடு வசதி, பேருந்து வசதியெல்லாம் எப்படிண்ணா இருக்குது?
நம்ம இதெல்லாம் ரோடு எல்லாம் பஸ் இல்லைண்ணா.
ம் ம்
டூ வீலர் தான். ஹில்ஸ் தான் எல்லாமே.
ம் ம். பஸ் வசதி ஒரு ஏதோ பஸ் வருதுன்னு சொன்னாங்க, ஒரு பஸ்.
பஸ் வரலண்ணா.
ம்.
அக்கரைப்பட்டி நெய்மலை.
நெய்யமலைக்கு மட்டும் வருதுங்க.
ஆ ஆ
விளாப்படி இல்லைங்க.
ஆ. பெலாப்படிக்கு பஸ் வசதி இல்லை.
இல்லைங்க.
ம் ம்.
10 கிலோமீட்டர் கீழே நடந்து தான் வரணும்.
ஓ.
இல்லைன்னா டூ வீலர் தான் போகணும்.
நெய்யமலைக்கு எப்படிங்கண்ணா ரெகுலராக பஸ் வருதுங்களா?
4 பேர் வருதுண்ணா.
ம்.
டெய்லி 2 டைம் 6 மணிக்கு.
நாங்கள் 6, அப்புறம்
ஆனால் ஒரே ட்ரிப்பு தான் வருது.
ஆமாங்க, ஒரே ட்ரிப் தான்.
இது எத்தனை
ம்
7 மணிக்கு வர்றீங்க.
ம். சரி சரிங்கண்ணா. சாப்பிட்டாச்சிங்களாண்ணா எல்லோரும்?
ஆ, சாப்பிட்டாச்சுங்க.
காலையில் எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க?
காலையில் ஒரு 8 மணிக்கு கிளம்புவோம்.
காலையில் 8 மணிக்கு கிளம்புறீங்களா?
ஆமாங்க.
ம். அப்புறம் ஈவினிங் எத்தனை மணி வரைக்கும் இருப்பீங்க?
ஈவினிங் 5 மணிக்கு.
ஈவினிங் 5 மணிக்கு கிளம்புவோம்.
இங்கே சீத்தாப்பழம் ஏற்றிட்டு இருந்த நண்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா எங்களோட அவங்க பிஸ்னஸ் பற்றி நல்லாவே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்பவும் சகஜமாக ஜாலியாக பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மக்களுமே சகஜமாக பழகுனாங்க, பேசினாங்க. எங்களோட அவங்களோட வாழ்க்கை முறை பற்றியும் அவங்களோட தொழில்களில் எல்லாமே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க எங்களோட.
அந்த வீடியோவும் கூடிய சீக்கிரத்தில் நம்ம சேனலில் வரும். இன்னும் பல மக்களை சந்தித்தோம். நெக்ஸ்ட்டு பார்ட்டில் அவங்க எல்லாருமே பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட சப்போர்ட் எப்பவுமே எங்களுக்கு வேணும். உங்களின் குரலாக, மக்களின் குரலாக நம்ம Aramudan Allrounder சேனல் எப்பவுமே நிற்கும். நன்றி, வணக்கம்.